வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற 122 லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது 17வது lesson. 17வது லெசனாக என்ன பார்க்க போகிறோன்னா, 9th பாலிட்டியில் உள்ள தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள், அதில் உள்ள கொஷின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த லாஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் பார்த்துடலாம். அரசியல் சட்ட மசோதா 2024 எதனை சார்ந்தது அப்படின்னு போன வீடியோவில் உங்களுக்கான கேள்வியாக கொடுத்துருந்தேன். அதாவது 129வது சட்ட திருத்தம். இது எதனை சார்ந்ததுன்னா ஆப்ஷன் பி, ஒரே நாடு ஒரே தேர்தல். இதற்கான சரியான ஆன்சர் இதுதான். அடுத்து பாருங்கள், அடுத்த வாரம் நடக்க போகிற தமிழ் மற்றும் மேக்ஸுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் தான் இது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அலகு 1 நாம் முடிச்சிட்டோம். அலகு 2ல் பாதியாக பிரித்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நமக்கு அடுத்த மேக்ஸ் டாபிக் என்னென்னா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். அதாவது இது ரெண்டு தேர்வாக நடக்கும். பார்ட் 1 தான் இது. இந்த வாரம் எல்சிஎம் மட்டும் பார்த்துட்டு வாங்க. அதை பார்ட் 1ஆகவும் ஹெச்சிஎஃப்பை பார்ட் 2ஆகவும் வச்சுக்கலாம். வாங்க, இன்றைக்கி உள்ள பாடத்துக்கான கொஸ்டின் பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், இந்திய நாட்டின் தேர்தல் முறை பற்றி குறிப்பிடும் பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தேர்தல் பற்றி குறிப்பிடும் பகுதி எதுனா ஆப்ஷன் சி, பகுதி 15. அதே மாதிரி இந்திய தேர்தல் முறை பற்றி குறிப்பிடும் சட்ட பிரிவுகள் எதுனா 324 to 329. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், நம் இந்தியாவில் எந்த நாளை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த நாளை நாம் தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுகிறோம்னா ஆப்ஷன் ஏ, ஜனவரி 25. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. கூற்று 1 பாருங்க, நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 326 வழிவகை செய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கூற்று சரியான்னு கேட்டால் சரி கிடையாது, தவறு. ஏன் தவறுனா, நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்திட தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைத்திட இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 324 வழிவகை செய்கிறது. 326ன்னு கொடுத்துருக்குறாங்க, அதனால் தவறு. அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்கள், தேர்தல் ஆணையமானது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 3 தேர்தல் ஆணையர்களை உள்ளடக்கியது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கூற்றும் நமக்கு தவறு தான். ஏன் தவறுனா, ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி 3 தேர்தல் ஆணையர்களை உள்ளடக்கியது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, அது தவறு. 2 தேர்தல் ஆணையர்களை உள்ளடக்கியது. அடுத்து பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமான வாக்காளர்களின் பட்டியல் தயாரித்தல், தொகுதிகளை வரையறை செய்தல் உட்பட பிற அனைத்து விவகாரங்களை பெறுவதற்கான சட்டங்களை நாடாளுமன்றம் இயற்றலாம். இந்த கூற்று சரி. இதற்கெல்லாம் நாடாளுமன்றம் தான் அதிகாரம் கொண்டிருக்கு.
அடுத்து 4 பாருங்க, மாநில சட்டசபை தேர்தல் சம்பந்தமான வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், தொகுதிகளை வரையறை செய்தல் போன்றவற்றை மாநில சட்டசபை சட்டங்களை இயற்றலாம். இந்த கூற்றும் சரி. மாநில தேர்தல் சம்பந்தமானதெல்லாம் மாநில சட்டசபை தான் இயற்றும். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 1 2 தவறு, 3 4 சரி. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க, கீழே உள்ளவற்றில் பிரதமரை தேர்வு செய்வது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பிரதமரை தேர்வு செய்வது எதுனா ஆப்ஷன் ஏ பாருங்க கீழவை, பி பாருங்க மக்களவை, அடுத்து லோக்சபா, மேற்கண்ட அனைத்தும். இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி கீழவை, மக்களவை, லோக்சபா மூணுமே ஒன்று தான். மாநிலங்களவை எப்படி மேலவை, ராஜ்யசபா அப்படின்னு அழைக்குதோ அதே மாதிரி இதுவும். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க, ஒரு மக்களாட்சி நடைபெறும் நாட்டில் வாக்காளர்கள் எந்த வேட்பாளரையும் தேர்வு செய்ய விருப்பம் இல்லையெனில் எவரும் இல்லை என்ற பொத்தானை வாக்கு இயந்திரத்தில் தேர்வு செய்யலாம் என்பதை பற்றி விவரிக்கும் சட்ட விதி எண் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ 49O. இதை எந்த விதிப்படி கொண்டு வந்திருப்பாங்கன்னா 1961 தேர்தல் நடத்தை விதிப்படி. அதே மாதிரி இதை எந்த ஆண்டு அறிமுகம் படுத்திருப்பாங்கன்னா 2013. அடுத்த கொஸ்டின் பாருங்க, வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை, அதாவது விவிபேட் அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் சி 2014. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடு. இந்திய குடியரசுத் தலைவரை தேர்வு செய்கிறத பற்றி கேட்டிருக்கிறாங்க. இதை கூற்றைன்னு மாற்றிக்கோங்க. கூற்று 1 பாருங்க, பாராளுமன்றத்தின் இரு அவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். கரெக்ட் தான், 1 நமக்கு சரி. அடுத்து 2 பாருங்க, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள். கூற்று 2 நமக்கு சரிதான். அடுத்து 3 பாருங்க, பாராளுமன்ற இரு அவைகள் மற்றும் மாநில சட்டமன்றங்களில் நியமிக்கப்படும் நியமன உறுப்பினர்கள். கூற்று 3 தான் நமக்கு தவறு. ஏன் தவறுனா நியமன உறுப்பினர்கள் பங்கு பெற மாட்டார்கள். குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த தேர்தலில் நியமன உறுப்பினர்கள் கலந்து கொள்ள முடியாது. இந்த நியமன உறுப்பினர்கள் யாருன்னா குடியரசுத் தலைவர் கலை, இலக்கியம், அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 நபர்களை தேர்வு செய்வார். அவர்கள் தான் இந்த நியமன உறுப்பினர்கள். அவங்க இடம்பெற மாட்டார்கள். அப்போது நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி 1 2 மட்டும் சரி. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், உலகிலேயே நோட்டாவை அறிமுகப்படுத்திய எத்தனையாவது நாடு இந்தியா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனாவது நாடுனா ஆப்ஷன் பி 14வது நாடு.
அடுத்து 9 பாருங்க. ஒரு கட்சி குறைந்தது எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சி என்ற தகுதியை பெற்றிருந்தால் அது தேசிய கட்சி எனப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை மாநிலங்கள்னா ஆப்ஷன் ஏ 4 மாநிலங்கள். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட எந்த நாட்டின் தேர்தல் முறையை இந்தியா பின்பற்றி ஏற்றுக்கொண்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த நாட்டு தேர்தல் முறையை பின்பற்றிருக்குன்னா இந்தியா, ஆப்ஷன் டி இங்கிலாந்து. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் காணப்படும் அழுத்த குழுக்களில் பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி எதுவும் இல்லை, பொருந்தாதது எதுவும் இல்லை, எல்லாமே பொருந்தும். 1 பாருங்க. வணிகம் மற்றும் தொழில்துறை சம்மேளனத்தின் கூட்டமைப்பு, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ், அடுத்து அகில இந்திய விவசாயிகள் சங்கம், இந்திய மருத்துவ சங்கம், அகில இந்திய மாணவர் சம்மேளனம், அகில இந்திய சீக்கிய மாணவர் பேரவை, இளம் பதாகா சங்கம், தமிழ்ச்சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், நர்மதா பச்சோவா அந்தோலன். இது எல்லாமே இந்தியாவில் காணப்படும் அழுத்த குழுக்கள். அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டதுன்னா ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. அரசு துறைகளில் செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்குவதோடு மக்கள் நலனுக்காக செலவிடப்படும் பொதுப்பணத்தை ஆய்வு செய்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா எதிர்க்கட்சி தலைவர். அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவருக்கு இன்னொரு பேர் கேபினெட் அமைச்சர். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1 பாருங்க. அழுத்த குழுக்கள் அரசு மீது அழுத்தம் செலுத்தி அரசின் கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வரும்படி நெருக்கடி தருவதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. அரசுக்கு மாற்றம் வேண்டிய அழுத்த குழுக்கள் நெருக்கடி கொடுக்கறதால தான் அழுத்த குழுக்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. 1 நமக்கு சரி. அடுத்து 2 பாருங்க. அழுத்த குழுக்கள் நலக்குழுக்கள் அல்லது தனிப்பட்ட நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கூற்று 2ம் சரிதான். அடுத்து பாருங்க. அழுத்த குழுக்கள் என்பது தேர்தலில் போட்டியிடும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற நினைப்பதும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கூற்று 3 தவறு. ஏன் தவறுனா அழுத்த குழுக்கள் என்பது தேர்தலில் போட்டியிடாது, அதே மாதிரி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற நினைப்பதும் இல்லை. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 1 2 மட்டும்தான் சரி. அடுத்து 15வது கேள்வி பாருங்க. ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகளை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே அடிக்கடி பார்த்த கொஸ்டின் தான். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகள் எதுனா சீனா, கியூபா, சோவியத் யூனியன் அதாவது ரஷ்யா. அடுத்து 16 பாருங்க. பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ அங்கீகரிப்பது எதுனா ஆப்ஷன் சி தேர்தல் ஆணையம்தான்.
அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்கள். பல கட்சி முறை கொண்ட நாடுகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், பிரான்ஸ். பிரான்ஸ் பல கட்சி முறை தான். இந்தியாவும் பல கட்சி முறை தான். இலங்கை பல கட்சி முறை. ரஷ்யா மட்டும்தான் கிடையாது. நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி. அதே மாதிரி இத்தாலியும் பல கட்சி முறை தான். நம்மளுக்கு 8th வரைக்கும் கொடுக்கல, 9th add பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் சோழர்கள் காலத்தில் எந்த வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆனாலும் அந்தந்த லெசனில் எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதால எடுத்துருக்கிறேன். இதற்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி, குடவோலை முறை. அடுத்து 19 பாருங்கள். தேசிய கட்சி மக்களவைத் தேர்தலிலோ அல்லது மாநில சட்டசபை தேர்தலிலோ குறைந்தபட்சம் 4 மாநிலங்களில் பதிவான மொத்த வாக்குகளில் குறைந்தபட்சம் எத்தனை வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை வாக்குகள்னா ஆப்ஷன் சி 6% வாக்குகள். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்கள். இருகட்சி முறை கொண்ட நாடுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இருகட்சி முறை கொண்ட நாடுகள் எது எதுனா இங்கிலாந்து, அமெரிக்கா. நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி, சி மற்றும் டி. அடுத்து 21 பாருங்கள். தற்போது இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது தற்போது யார்னா ஆப்ஷன் ஏ ஞானேஷ்குமார் அவர்கள் தான் தற்போது இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைவராக இருக்கிறாரு. அதே மாதிரி பாருங்கள், ஆப்ஷன் பியும் சியும் பாருங்கள். சுக்பீர் சிங் சந்து அப்படிங்கிறவரும் டாக்டர் விவேக் ஜோஷி அப்படிங்கிறவரும் இந்திய தேர்தல் ஆணையத்தோட உறுப்பினர்கள். நம்ம இப்போ தான் ஒரு கொஷினில் பார்த்தோம், இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரையும் 2 உறுப்பினர்களையும் கொண்டிருக்கும் அப்படின்னு இப்போ தான் பார்த்தோம். அந்த 2 உறுப்பினர்கள் தான் இந்த இருவரும். அதே மாதிரி ஆப்ஷன் டி பாருங்கள், அர்ச்சனா பட்நாயக். இவங்க யாருன்னா தமிழ்நாட்டின் தலைமை தேர்தல் ஆணையர். இவங்க அதுக்கு முன்னாடி IAS பதவியில் இருந்திருப்பாங்க. அடுத்து பாருங்கள், கொஸ்டின் இல்லையா? உங்களுக்கான கேள்வி இன்னைக்கு இல்லை, இருந்தாலும் ஒரு கேள்வி தரேன், அதற்கான பதிலை சொல்லுங்கள். இப்போது 2026 நடக்க போகுது இல்லையா சட்டமன்ற தேர்தல், அது எத்தனையாவது தேர்தல் அப்படின்னு சொல்லுங்கள். ஆப்ஷன் கொடுக்கணுமா? 16, 17, 18, 19. எத்தனையாவது சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த தேர்வு 18 சந்திப்போம்.